என்னக்கா திடுதிப்புன்னு வீட்டுக்கெல்லாம் வந்திருக்க? ஃபோன் பண்ணா கூட வரமாட்டேன், பிஸியா இருப்ப. ஏதாவது விசேஷம்னா வாக்கா வீட்டுக்குன்னா ஐயோ போடிங்க மாமா கவனிக்கணும் அப்படிம்ப. இப்ப மாமா விட்டுட்டு வந்துட்ட நீ, ஆச்சரியமா இருக்கு. மாமா எதுவும் அனுப்பிட்டாரா? வீட்லயே இருந்து போர் அடிக்குது, தங்கச்சி வீட்டுக்கு போறேன் வாரீங்களான்னு கேட்டேன். நான் வரல, நீ போயிட்டு வந்துட்டாரு. ஆச்சரியம் தாக்கா உன்னை அனுப்பிச்சது, மாமாவே சேர்த்து கூட்டிட்டு வர வேண்டியதானே. நானும் எத்தனை வாட்டி கூப்பிடுறது வாங்க போலான்ட்டு, அவர் வர மாட்டேங்கிறாரே. வீட்டுலதான் மருமக இருக்கால, அவ பாத்துக்குவா. இருந்தாலும் நீ பாக்குற மாதிரி வருமா? இது வேணா உண்மைதான், நான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பங்கடா அத்து வைப்பேன். மருமகாரி எப்படி இருக்க மாட்டால? சரிக்கா, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்க, என்ன சாப்பிட சொல்லு, அதே செஞ்சிடலாம். அதுவும் திடுதிப்புன்னு வந்துட்ட, முன்னாடியே சொல்லியிருந்தா கூட ஏதாவது ஏற்பாடு செஞ்சு வச்சிருப்பேன். சொல்லுக்கா, என்ன சாப்பிடுற? எனக்கு ஒண்ணும் வேணாடி, நானே சாப்பிட்டு மாத்திரை போற கேஸ், எனக்கு என்ன பெருசா செஞ்சுட்டு போற? இங்கே எல்லாரும் மாத்திரை தான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீ சொல்லு என்ன வேணும்னு நான் செஞ்சு தரேன். ஒண்ணும் வேண்டாம், இட்லி மிளகா சட்னி இருந்தா போதும். உனக்கு இட்லி மிளகா சட்னி விட்டா வேற எதுவுமே தெரியாதா? எப்பவுமே இதே தான் சாப்பிட்டுட்டே இருப்பியா? அது தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இப்ப இருந்து அதே தான் சாப்பிட்டுட்டு இருக்க.
தங்கச்சிட்ட ரொம்ப பிஸியா பேசிட்டு இருக்கப்பல.
ஆமா மாமா. என்ன மாமா பரவாயில்லையா? உடம்பு நல்லா இருக்கீங்களா?
ம் சாப்பிட்டேமா.
என்ன மாமா நல்லா இருக்கியான்னு கேக்குறேன், சாப்பிட்டேங்கிறீங்க. ஒரு கொஞ்சம் காது கேட்காதுக்கா, பக்கத்துல வந்தா பேசணும். ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக வேண்டியதானே, செக்கப் காமிக்கலாம்ல. காதோட மிஷின் ஒன்று வாங்கிட்டா நல்லா இருக்கும்ல. நான் எவ்வளவு எடுத்து சொல்லிட்டேன், அவர் தான் வேணாங்கிறாரு. எங்க போறேன் வரேன் அதெல்லாம் வேண்டாம், போட்டிருந்தா அசிங்கமா இருக்கும். அது மிஷின் போட்டிருந்தா எல்லாம் செவிட்டுக்காரங்கன்னு கூப்பிட்டுருவாங்களாம், அதுக்காக வேணாங்கிறாரு. எங்க மனுஷன் போறாரு, பொழுதுனைக்கு வீட்டுல தானே கட்ட கட்டியா இருக்காரு, அதனால தான் வேணாங்கிறாரு. அதுவும் சரிதான், எங்கேயாவது வெளியே போனா கூட மிஷின் வாங்கிக்கலாம், வீட்டுல தானே இருக்காரு மாமா. சரி நீ தான் இருக்கியே, பக்கத்துல பக்கத்துல போய் பேசிட்டு இருப்ப.
சகல எப்படி இருக்காரு?
அவருக்கு என்ன வயசாயிடுச்சு, சுகர் பிரஷர் வேற, அப்படியே ஓடிட்டு இருக்கு மாத்திரனால. சரி விடு, இதுக்காக ஏன் வருத்தப்பட்டு இருக்கா? வருத்தப்படல, சொல்றேன் அவ்வளவுதான்.
அக்கா வந்திருக்க பாரு, போய் கறி மீன் ஏதாவது செஞ்சு கொடு.
என்னக்கா கறி மீன்லாம் சாப்பிடுவீல? ஆ சாப்பிடுவேனே. சரி உன் பொண்ணு புஷ்பா எப்படி இருக்கா? அவளை பார்த்து ரொம்ப நாளாச்சுடி. அவளை ஒரு எட்டு இங்கே வர சொல்லிடுவேன், நானும் பாத்துறேன். அவ புருஷனை இப்பதான் வந்திருக்காரு, ரெண்டு பேரும் இப்பதான் ஒன்னா சேர்ந்திருக்காங்க. எப்படி சொல்ற? இது மாதிரி விஷயம் நடந்து போச்சு, அவரும் இப்பதான் ஒன்னா சேர்ந்திருக்காங்க, இப்ப ஏன் வர சொல்லிட்டு விடுங்க. ஏன்னா போன்ல வேணா பேசிக்கலாம் என் பொண்ணுகிட்ட. ம் ஃபோன் பண்ணி கூட பேசுறேன். இருங்கக்கா ஃபோன் பண்ணி தரேன், பேசுங்க. ஆ ரிங்கு போகுது போகுது. ஆ புஷ்பா. ம் சொல்லுமா. என்னடா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேம்மா. நீ எப்படிமா இருக்க, அப்பா எப்படி இருக்காரு? நானும் நல்லா இருக்கேன், உங்க அப்பாவும் நல்லா தான் இருக்காரு. சரி பக்கத்துல உங்க வீட்டுக்காரர் இருக்காரா? அவர் குளிக்கிறாருமா. இங்க வேலைக்கு போறதுக்கா குளிக்கிறாரா? ஆமாமா. நம்ம வீட்டுக்கு பெரியமா வந்திருக்கு, அகிலா பெரியமா வந்திருக்கா. என்னது அகிலா பெரியமாவா? வீட்டுக்கே வராது, போன் பண்ணாலும் பிஸியா இருக்கேன்டி வர முடியலடி அப்படிங்கும், விசேஷத்து கூட வராது, திடீர்னு வந்திருக்கு. என்ன விசேஷமா? தங்கச்சியை பார்க்கலான்னு வந்திருக்கு. பெரியப்பா எப்படி அமுச்சுட்டாரு? பெரியப்பாவே போயிட்டு வந்தாராம். பெரியமா வீட்டுக்கு வந்தது ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. அதான் உங்ககிட்ட ரெண்டு வார்த்தை பேசணுங்குது, இந்தா குடுக்குறேன், இது பேசு. ஆ சரிம்மா குடுமா பெரியமாட்ட. அவ லைன்ல இருக்கா, பேசுக்கா. ஹலோ புஷ்பா, நான் பெரியமா பேசுறேன்டி. ஆ சொல்லுங்க பெரியமா, நல்லா இருக்கீங்களா? இல்ல பெரியப்பா எல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லாரும் வீட்டுல நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்கடி. நீ எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்கேன் பெரியமா. உன் பையன் எப்படி இருக்கான்? உன் வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு? ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க பெரியமா. இப்பதான் அம்மா விஷயத்த சொன்னா. என்னது பெரியமா? எல்லா விஷயம் தாண்டி, உன் வீட்டுக்கார பத்தி எல்லா விஷயம் சொன்னா. அப்படியா பெரியமா? சொல்லுங்க சொல்லுங்க. ஆ சொல்லுங்க பெரியமா. என்னடா வீட்டுக்காரர் நல்லா பாத்துக்கிறாரா உன்னைய? ஆ நல்லா பாத்துக்காங்க பெரியமா. உன் புருஷனை கை குழாய் போட்டு வச்சுக்கூடா. ஆ சரி பெரியமா. திருப்பி அந்த பொம்பளை கூட போகாத மாதிரி பாத்துக்கோ. ஆ சரி பெரியமா. ஹலோ பெரியமா.
இல்லக்கா, உங்க அம்மா தடுக்கிறா, எதுவும் சொல்லி கொடுக்காதக்கா, அவருக்கு எல்லாமே தெரியும்ட்டு. அம்மா சொல்லி தான் நானே நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். பரவாயில்ல, உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. அதான்டாமா புஷ்பா, வீட்டுக்காரர் எங்கடி இருக்காரு? அவர் குளிச்சிட்டு இருக்காரு பெரியமா. சரி சரி, பார்த்து பத்திரமா இரு. புருஷன் எது கேட்டாலும் செஞ்சு கொடு, சரியா? சண்டை போடாத, அவர் சண்டை போட்டாலும் நீ அமைதியா போயிரு. புருஷங்களை கைக்குள்ளாரே வச்சுக்கொடி, சரியா? பார்த்து பத்திரமா இரு. ம் சரி பெரியமா. அதே மாதிரி உன் மாமா அத்தை கூட பேச விடாத, உண்ட விடாத. மாமா அத்தை உண்ட விடாதுன்னு சொன்னல, அதுக்கு உங்க அம்மா நீ தடுக்கிறா. ஏன் பெரியமா என்னாச்சு? தெரியல. மாப்பிள்ளை கடை விட்டு வீட்டுக்கு வருவார்ல, அப்போதைக்கு நல்லா குளிச்சு நீட்டாரு, தலையில பூ வச்சு நல்லா சிரிச்ச கலையோட இரு, சரியா? அப்பதான் மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும், உன் மேல சண்டை போடாம இருப்பாரு. ஆ சரி பெரியமா. மேலே பைத்தியமா இருப்பாரு, நல்லா பார்த்து சூதானமா நடந்து கொடி. ஆ சரி பெரியமா. காரணத்தை கொண்டு மாப்பிள்ளை அவ வீட்டுக்கு திரும்பவும் போயிடவே கூடாது, அது மாதிரி பாத்துக்கோ. ஆ சரி பெரியமா, கண்டிப்பா. மாப்பிள்ளை குளிச்சிட்டு இருக்கார்ல, வந்தோடனே டவல் எடுத்து கொடு. ஒரே சாப்பாடு போட்டுக்கிறனாலும் நீ பரிமாறு. ஆ வேலையை முடிச்சுட்டு வந்தோடனே கை காலம் அமுக்கி விடு, அப்பதான் மாப்பிள்ளை உன்னை விட்டு போக மாட்டார், உன் கூடவே இருப்பாரு. ஆ சரி பெரியமா. சரிடி, மேற்கொண்டு இது பேசவே மாட்டேங்கிற. சரி சரிங்கிற, யார் பக்கத்துல மாப்பிள்ளை இருக்காரா? ஆமா ஆமா,
யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்க?
எங்க பெரியம்மா ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட தான் ஃபோன் பேசிட்டு இருக்கேன்.
அப்படியா, சரி பேசு பேசு.
என்னடி மாப்பிள்ளை குளிச்சுட்டு வந்துட்டாரா? ஆ வந்துட்டார் பெரியமா. அவருக்கு டவல் எடுத்து குடுறி போ. அவரே எடுத்துக்கிட்டாரு. மாப்பிள்ளை கொஞ்சம் பேசுறீங்களா? இல்லடி பரவாயில்ல வேணாம், பேசுங்க பெரியமா, அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
என்னாச்சு புஷ்பா?
கிட்ட பேசுங்க அப்படிங்கிறேன், பெரியமா ஒரு மாதிரி கூச்சப்படுறாங்க. இந்தாங்க பேசுங்க. பெரியமா என் வீட்டுக்கார கொடுக்குறேன், பேசுங்க. ஆ தம்பி நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேங்கம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் தம்பி.
அப்பா நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்க தம்பி.
ஊருக்கு வாங்கம்மா.
ஆ சரிங்க தம்பி, வரேன் தம்பி.
சரி இருங்க, புஷ்பாட்ட கொடுக்குறேன், பேசுங்க. சரி நீ பேசிட்டு நான் வந்துடுறேன்.
ஆ சரிங்க. எங்கடி பக்கத்துல இருக்காரா? இல்ல பெரியமா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போயிட்டாரு. சரி உடம்ப பாத்துக்கோ, மாப்பிள்ளைய நல்லா கவனிச்சு கொடி. நான் சொல்றதுதான், மாப்பிள்ளைய கைக்குள்ளாரே போட்டுக்கோ. ஆ சரி பெரியமா, போன் வச்சுறேன், அவருக்கு டிஃபன் செய்யணும், வைக்கிறேன். ஆ சரி போன் வச்சிரு, நான் அப்புறம் பேசிக்கிறேன். ஆ சரி பெரியமா. இவ்வளவு நாள் கழிச்சு பெரியமா பேசுது, எப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்குதான். அடிக்கிற வெயில் தாங்கவே முடியலடி, வீட்டுல இருக்கவே முடியல, ரொம்ப வெக்கையா இருக்கு. ஆமாக்கா எதுவும் சொல்ல முடியல, ஒவ்வொரு நாள் நல்லா வெயில் அடிக்குது. நேற்று நைட்டு வந்து நல்லா மழை பாத்தியா? ஆமா, எங்க மழை பெஞ்சிச்சு, சும்மா கொஞ்சமா பெஞ்சிட்டு விட்டுச்சு, பெஞ்சிட்டு வெக்கையா தான் கிளப்பி விட்டுருக்கு. சரிக்கா, என்ன சாப்பிட்ட காலையில? காலையில இடியாப்பம் தேங்காய் பாலும் செஞ்சா. ம் நீ கொடுத்து வச்சவ, உனக்கு இடியாப்பம் தேங்காய் பாலாம் கிடைக்குது. ஏண்டி இப்படி பேசுற? நீ என்னத்த சாப்பிட்ட? நான் என்னத்த சாப்பிட போறேன்? எங்க வீட்டுல என் மருமவ பழைய சோறு போட்டா, அவ என்ன சாப்பிட்டாலாக்கும்? அவளுக்கு என்ன மேனாமணிக்கு இட்லி சப்பாத்தின்னு சாப்பிடுவா, எனக்கு மட்டும் பழைய சோறு வச்சிருவா. நீ கேட்க வேண்டியதாண்டி, நீ மட்டும் ஏண்டி சப்பாத்தி சாப்பிடுற, எனக்கு சப்பாத்தி வேணும். பல்லுல கிளம்பி சப்பாத்தி ஆக்கும் அப்படிங்க. ஏன் பல்லுதான் ரெண்டு முன்னாடி நல்லா நீட்டிட்டு இருக்கேன் உனக்கு? என்ன சொல்ற? முன்னாடி அழகா சிங்கப்பல் மாதிரி இருக்கே, அது எல்லாருக்கும் அமைக்காதடி. ரொம்ப லக்கியா இருக்கவங்களுக்கு தான் அந்த மாதிரி பல்லு கிடைக்கும், அதை சொல்றேன். நீ அப்படி சொல்லலையே, முன்னாடி ரெண்டு பல் நீட்டிட்டு இருக்கே அப்படின்னு சொன்னியே. ஏன்டி நீ வேற எது சொன்னாலும் கோச்சுக்கிற? அப்புறம் இப்பெல்லாம் பேசினா எனக்கு கோவம் வராதாக்கும்? உன் மருமக உனக்கு தினமும் பழைய சோறு போடுறா, அது சொல்லி உனக்கு கோவம் வரல. இப்ப நான் எட்டு பல்லுன்னு சொல்லிட்டேன், அதுக்கு போய் இப்படி கோவப்படுறியே? ஆமா ஆமா, என்ன பண்றது, என் மருமகாரி என்னை படுத்தி வைக்கிறா. நாலு சாப்பாடு எனக்காகவே நிறைய வச்சிடறா. நிறைய வச்சுட்டு அடுத்த நாள் தண்ணி ஊத்தி பழைய சோறா கொடுக்குறா. பழைய சோறு குடிக்கிறது நல்லதான் வெயிலுக்கு. பழைய சோறுலாம் சின்ன சிட்டுங்க குடிக்கலாம். எனக்கு சளி பிடிச்சிக்கிதே பழைய சோறு சாப்பிட்டா. அது நீ தான் ஒரு மோல்ட்ட எடுத்து சொல்லணும். ஏக்கா என்ன இல்ல இல்லாம மீட்டிங் போட்டீங்க?
வாடி வாடி வந்து உட்கார் வா. என்னடா ஆளை காணாமே நினைச்சேன். எப்பா வெயில நிக்கவே முடியலக்கா, கொஞ்ச நேரம் நின்று பேசுனது மண்டே வலிக்குது, கொஞ்சம் நவுந்து உட்காருக்கா. பட்டமாக்கா ஏன் என்னாச்சு இவ்வளவு கோவம் உனக்கு? இவ்வளவு நேரம் நாங்க மீட்டிங் போட்டு பேசிட்டு இருந்தோம், நீ லேட்டா வரல, அதான் எனக்கு கோவம். சரி விடுக்கா, அதான் நாங்க வந்துட்டோம்ல, ஏன் இப்படி கோபப்படுற, கோவத்தை குறை. அவகிட்ட நானு இடக்க முடக்கா பேசிட்டேன்டி, அதான் கோவத்தோட இருக்கா, நீ கொஞ்சம் அமைதியா இரு. அப்படியா சங்கதி, சரி சரி. என்னது? ஒண்ணும் இல்லக்கா, இந்த வெயிலுக்கு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வர வேண்டியதானே அப்படின்னு கேக்குறாங்க. இவங்க காலைல இடியாப்பம் தேங்காய் பால் சாப்பிடுவாங்களா, அதெல்லாம் தரமாட்டாங்களா, நாங்க வீட்டுல வந்து ஜூஸ் வேற போட்டு எடுத்துட்டு வரமாக்கோம். ஏய் நான் என்ன ஓட்டையா கேட்டேன், அங்கம்மா கிட்ட தானே கேட்டேன். சரி சரி விடு விடு, நானும் எவ்வளவு நாள் கோவத்தோட இருக்கிறது, எல்லாம் பல்ல இழிச்சிட்டு ஈனி இழுப்பீங்க, நான் மட்டும் கோவத்தை காமிச்சிட்டு எரிச்சலோட இருக்கணுமாக்கும். இல்லைன்னு அதே தான் சொல்லிட்டு இருக்கேன், கோவத்தை காமிக்காத பொறுமையா இருடின்னு. ஆனா நீ தான் ஒரு உருன்னு எது சொன்னாலும் கோவப்பட்டே இருக்க. அக்கா உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், நூறு நாள் வேலைக்கு அப்புறம் அவளுக்கு எது பாத்தியா? யாருடி? அக்கா நூறு நாள் வேலை எப்ப மதியானம் தூங்கிட்டு இருக்கும்போது மூணு பேர் பயமுறுத்தாங்களே, அவளுதான் மல்லிகா, விஜயா, அந்த மொட்டை கிழவி. இல்லடி அவளை நான் பார்க்கவே இல்லை. ஊருக்குள்ளார மூணு பேரும் ரொம்ப பிஸியா இருக்காங்களோ? ஆமா, அவளுக்கு என்ன எந்த வேலையா இருந்தாலும் கிளம்பிடுவாங்க, கொத்தனார் வேலையா இருந்தாலும் கக்கூஸ்கல் வேலையா இருந்தாலும் சரி காசு தான் கிடைக்காது கிளம்பிடுவாங்க. அதான்க்கா அவளுக்கு ஆளே காணா, நானும் பாக்குறதே இல்ல. அவளுக்கு நம்ம கண்ணில் தென்படாத வரைக்கும் நமக்கும் சந்தோஷம் தான். அதை எப்படிக்கா விட முடியும்? அன்னைக்கு நம்மளை எப்படி பயமுறுத்தினாங்க, எப்படிலாம் கோத்து விட்டாங்க அந்த அம்மாட்ட. அதுதான் என்னால இன்னமும் மறக்க முடியல. அவளை சும்மா விட்டு வைக்க கூடாதுக்கா, அவளுக்கு வீடு என்ன தெரிஞ்சு நேர்ல போய் சண்டை போட்டு தான் வரணும். எனக்கு அந்த கோவம் தான் இருக்கு. ஆனா அந்த குதிரை வழக்கா எதையுமே பேச மாட்டேங்குது. என்னது குதிரை வழக்காவா? யாரடி அது? நான் உன்னேதாக்கா சொன்னேன். என்ன கொழுப்பு இருக்கும், என்னைய பார்த்து குதிரை வழக்காங்கிறியா? எனக்கு பேர் இல்லையா? பேர் சொல்லி கூப்பிட வேண்டியதானே? நீ மட்டும் என் பல்ல வச்சு பேர் சொல்லி கூப்பிட்ட, அப்ப நானும் குதிரை வழக்கா தானே கூப்பிடணும். சரி சரி இதோட முடிச்சுக்கோ, இதுக்கு மேல ஏதாவது பேசினா அவ்வளவுதான் உனக்கு. அக்கா பாத்தியா, நம்ம கிட்ட சண்டை போடுறவங்க எய்த்தாப்புல வந்துட்டு இருக்காங்க பாரு, இன்னைக்கு நம்ம கையில சிக்கினாள்க. நீங்க என்னன்னா இங்க ரெண்டு பேரும் உட்காந்து சண்டை போட்டு இருக்கீங்க. அக்கா என்ன இதுன்னு போய் கேட்டுருவோம். யாருடி? கண்ணாடி போட்டு உனக்கு கண்ணு தெரியலையாக்கா? எய்த்தாப்புல பாரு, விஜயா மல்லியா தான் வந்துட்டு இருக்காங்க. என்னது அவளுக்கு தான் வராள்களா? அட ஆமாக்காங்கிறே, நீ என்னமோ பட்டு மடாம பேசிட்டு இருக்க. வரட்டு வரட்டும், ஒரு கை பாத்துறேன் அவளுகளை, சும்மா விட மாட்டேன். இன்னைக்கு தனியா மாட்டாங்களே, என் கையில சிக்கினாள்க. ரேஷன் கடையில அரிசி எடுத்துட்டு போவ பைய மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், இரு போய் பைய எடுத்துட்டு வந்துடுறேன். என்னக்கா இப்படி இருக்க, பைய கூடவா மறப்ப? என்ன பண்றது, வயசாகுதுல. ஓக்கா டக்குன்னு போய் எடுத்துருவா போ, அப்புறம் கும்பலாச்சுன்னா எங்க போய் வாங்குறது, அப்புறம் பூட்டிட்டு போயிருவாங்க ஒரு மணிக்கெல்லாம். சரி இருடி வந்துடுறேன், சீக்கிரம் போயிட்டு வா. இன்னைக்கு வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு, அந்த சைடு ஓரமா போய் நிப்போம். அக்கா அதுவும் நம்ம பக்கம் தான் பாத்து வராங்க, அதுவும் ஒருத்தி தான் வரா. யாருடி? யாருக்கா? மல்லிகா தான். மல்லிகா கூட ரொம்ப பேச மாட்டா, அந்த விஜயா இருக்காளே, எப்பா செம்ம வாயி. ஐயோ இவள்களா? போச்சே, இவங்க பேரு ராட்சசியாச்சே, இவ கையில நம்ம சிக்கிக்கிட்டோம். அடியே மல்லிகா சொப்பன சுந்தரி மாட்டிக்கிட்டியா இன்னைக்கு? நாங்க நூறு நாள் வேலை செஞ்சு கலப்பா தூங்கிட்டு இருந்தோம், உங்களை பேய் பேய்னு பயம் முடிச்சிட்டீங்களே, நீங்க தானே எல்லாம்? ஐயோ அது நாங்கல்ல, எனக்கு நல்லா தெரியும்டி, நீங்க தான் அது. எங்ககிட்ட தனியா மாட்டிக்கிட்டியா? சிக்குனடி வா. அச்சச்சோ போச்சே, இவங்க தனியா சிக்கினா அவ்வளவுதான், நொங்கி நூல் எடுத்துருவாங்களே. எங்கடி ஓடுற? நின்னடி போய் புடிடி அவளை. ஏய், எங்கடி ஓடுற? நின்னு. ஏன்னாக்கா விட்டுங்க, நான் போயிடுறேன். அன்னைக்கு நான் உங்களை பயமுத்துற தப்பு தான், உங்களை மன்னிச்சிடுங்க. அவளுக்கு கிட்ட நீ ஏன் மன்னிப்பு கேக்குற? ஏய் என்னடி வேணும் உனக்கு? அன்னைக்கு பிரச்சனை அன்னையோட முடிஞ்சு போச்சு, இன்னைக்கு ஏதாவது கொண்டு வர? ஏய் பேசாம போயிரு, நாங்க பாட்டுக்கு போயிடுறோம். திருப்பி ஏதாவது பிரச்சனை பண்ண அவ்வளவுதான் உனக்கு, உன் சிண்டை ஆட்டி போடுவேன் பாத்துக்கோ. யார் சிண்டை ஆட்டுவ?
குதிரை சிண்டு போட்டிருக்காளே, அவ்வளவுதான், ஆட்டி போடுவேன் பாத்துக்கோ. பல்லே நீ நகுந்துரு, அப்புறம் உன் பல்லே உடச்சு போடுவேன். உன் முகர கட்டையில பிஞ்சு பேரும் பாத்துக்கோ, ஓவரா பேசிருந்தீனா. ஏய், இதுக்கு மேல எதுவும் பேச வேணாம். எங்களுக்கு வீட்டுல நிறைய வேலை இருக்கு. உங்களுக்கு என்ன கூட்டா உட்காந்து வெட்டி கதை பேசுறதா வேலை, அடுத்தவங்க வீட்டுல நடக்குதுன்னு. சரியா? நாங்க அப்படி கிடையாது. என்ன வேலை இருக்கு அடுத்த வேலை இருக்கு நாங்க பாக்குறது. அதனால எங்களை விட்டுருங்காமா. அப்பெல்லாம் உங்களுக்கு சாதாரணமா விட முடியாது. இங்க ஏண்டி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? அங்க வாங்க, ஓரமா இப்ப போடலாம். என்னால வெயில் நிக்க முடியல. ஏன்னா மினிக்கி வெயில் அடிக்க மாட்டாலாம், நிழலோரமா வரணுமா. உன்கிட்ட நின்று என்னால பேச முடியல, எனக்கு வெயில நின்று மயக்கமா வருது. பேசாம போயிரு. அது எப்படி நீங்க கையில சிக்கிறதுக்கு அப்புறம் நாங்க சாதாரணமா விட்டுருவோமா? இப்ப என்னதானே செய்யணுங்கிறீங்க? உங்க ரேஷன் கடை போய் ஜாமான் வாங்கணும். இப்ப உர போறீங்களா இல்ல எங்களை? உங்களை ஒரு ஆப்பிள் இல்ல, இன்னைக்கு ஒன்னா ரெண்டா பாத்தரணும். அம்மா, உங்க கூட்டத்துல ஒருத்தி மொட்டையா இருப்பாளே, மொட்டை கிழவி, எங்க அவள ஆளக்கானா? ஏன் இல்ல அவளும் இருந்தா வசதியா இருக்கும், அதுக்காக தான் கேட்டேன். அக்கா பேசாம விட்டுரு, எங்களுக்கு ஜோலி நிறைய இருக்கு, உங்களை மாதிரி இல்ல வெட்டி கதை பேசிட்டு இருக்கிறதுக்கு. உங்களுக்கு தான் வேலை ஒண்ணும் இல்ல, வெட்டியா பேசிட்டு இருப்பாங்க. நம்மளும் இல்ல வெட்டியா பேசிருக்கணும். வா கிளம்பலாம். நான் தான் அப்பவே சொன்னேன், நீ தான் கேட்கல. இவள் நம்ம மேல கோப்பட்டாங்க, அதனால நான் கோப்பட்டேன். சண்டை போட தைரியம் இல்லாம நம்மள பார்த்து பயந்து ஓராள் பாரு. ஏய் இதோட நிறுத்து, இல்லைன்னா உன் முப்பத்தி ரெண்டு பல்லையும் உடச்சு போடுவேன். இங்க உட பாப்போம். உனக்கு ரெண்டு பல்லு தான், அப்புறம் அவ்வளவுதான். ஏ ஏன்னு பொக்க வாயில தான் பேசிட்டு இருப்ப. அதுக்கு தேவையில்லாம வந்து பேசிட்டு இருக்கீங்க நீங்க. யார் தேவையில்லாம பேசுறது? நாங்க பாட்டுக்கு ஒதுங்கி ஓரமா போயிட்டு இருக்கோம், நீங்க தான் வந்து வம்பிழுக்கிறீங்க. பாத்துக்கோங்க, நாங்க அப்படிதான் வம்பிழுப்போம். உன் வீட்டுல போய் வேலையை பாரு சரியா? இங்க உட்காந்து அவ வீட்டுல என்ன வேலை, இவ வீட்டுல என்ன வேலை, வெட்டி கதை பேசிட்டு இருக்காத. வெட்டி கதை தான் பேசுவோம், உனக்கு என்ன? உன்கிட்ட போய் நான் பேசுவேனா? சீ, நீலாம் மனுஷியா இருந்தா பேசலாம், நீலாம் மிருகமாச்சே. வாடி நம்ம போலாம். நாங்க மிருகம் தான், மனுஷி இல்ல. அவளுக்கு தான் வேலை இல்ல, புலப்படுத்தலுங்க. வாக்கா நம்ம கிளம்பலாம். ஓடு ஓடு விஜயா ஓடு. இப்ப வேணா விட்டுட்டு போறேன், இன்னொரு நாள் கையில கிடைப்பில்ல, அப்ப உன்னை வச்சு செய்றேன். Vijaya bye bye, see you see you, bye bye, tata. ஈன்னு இழிச்சிட்டு இருக்கீங்களே, அப்படியே மூணு பேரும் உங்க போட்டோ எடுத்து உங்க வீட்டு முன்னாடி மாட்டி விடுங்க. இழிச்சிட்டு போமா நினைச்சு வரவங்களே இழிச்சிட்டு போவாங்க. அக்கா முத உங்களுக்குலாம் பேசவே கூடாது, இன்னும் பேசுறதே தப்பு. நம்மளை பார்த்து பயந்து ஓடிடாங்க பாரு. ஆமாக்கா ஆமாக்கா, இனிமே நம்ம கையில சிக்குவாள்க, அவ்வளவுதான். எங்க சிக்க போறாங்க, நம்ம இருக்கிற பக்கமே வரமாட்டாங்க. தா தா இன்னைக்கு மாட்டினாங்க, வச்சு செஞ்சாச்சு.